ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சென்னை வடபழனியில் இருக்க ஃபோரம் மால் தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி இங்கே வந்து ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வந்திருக்கோம். அப்போ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பிரம்மாண்டமாக அழகாக இருக்குங்க. இப்போயும் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. ஏன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் போயிருந்தப்ப நம்மளே வந்து அந்த குட்டி பானை மாதிரி செய்கிறது, அந்த பானையில் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து பெயிண்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து மெகந்தி அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டரில் பார்த்தீங்கன்னா பேய் வீடு மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸுக்கு மட்டும் அது வந்து ஃபீஸ் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து உள்ளே போகலைங்க. அந்த ஸ்க்ரீனில் வந்து என்ன காமிக்கிறாங்களோ அதுதான் உள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வந்து கடைகள் வச்சுருப்பாங்க. சில ஃப்ளோரில் வந்து ஃபுட் கோர்ட் இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி ஃபன் லேண்ட் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. லிஃப்ட் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதில் வியூ பண்ணி காமிச்சாங்க. நிறைய பேர் வந்து இந்த குட்டி குட்டி பானை செய்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் மேக்ஸிமம் மாலுக்கு போனாலே சுற்றி பார்க்குறது, சாப்பிட்றது, ஏதாவது கேம் விளையாடுறது அந்த மாதிரி தான் போவோம். ஷாப்பிங் மேக்ஸிமம் பண்ண மாட்டோம். சில இடத்துல பார்த்திங்கன்னா ஆஃபர்லாம் போட்டிருப்பாங்க, நல்லா தான் இருக்கும், எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. டாய் ஷாப்பெல்லாம் கூட இருந்துச்சுங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெளியும் வந்து சின்ன சின்ன கடை மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுட் கோர்ட்டுக்கு போயிட்டோங்க. அங்கே வந்து இந்த மாதிரி சூப்பராக பெரிய பிளேஸாக இருந்துச்சு. இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட்டு இருக்கும். மேக்ஸிமம் வந்து எல்லா ஃபுட்டுமே இருக்கும்னு தாங்க சொல்லலாம். நமக்கு என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஷாப்லேயுமே வந்து சில சாம்பிள் ஃபுட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சாம்பிள் ஃபுட்டுக்கு கீழே வந்து அதோட நேமும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாம் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நாங்கள் வந்து சில ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. அதில் வந்து சீஸ் பீஸா சூடாக தந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி வாங்கியிருந்தோம். அதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரைடு மோமோ சாப்பிட்டோம். அதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. டெசர்ட் ஐட்டம்ஸில் எவ்வளோ வெரைட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. எதை வாங்கி சாப்பிட்றதுன்னே தெரியலங்க. அதனால் நாங்கள் ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
டெசர்ட் ஐட்டம் சாப்பிடும்போது தானுங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ எல்லாத்தோட டேஸ்ட்டையுமே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஃபுட் சாப்பிடும்போது நம்மளும் அதை வாங்கி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருந்தாங்க. மேலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.